வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரலாக, திருக்குறளின் குரலாக தினந்தோறும் திங்கள் முதல் வெள்ளி வரை இதே நேரம் உங்களை சந்திக்கிறோம். தன்னைத்தான் காதலன் ஆயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினை பால். காதலன் அப்படிங்கிற வார்த்தை திருக்குறளில் இருக்கான்னு ஆச்சரியப்பட வேண்டாம், இருக்கு. காதல் அப்படிங்கிற வார்த்தையே ரொம்ப ரொம்ப புனிதமானது. அதனால தான் மகாகவி பாரதி காதல் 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 அது போய்விட்டால் சாதல் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ தன்னைத்தான் காதலன் ஆயின், நீங்கள் உங்களை நீங்களே காதலிக்க வேண்டும். மதிப்பிற்குரிய எழுத்து சித்தன் பாலகுமாரன் சொல்லுவார், உனக்கு யார் முதல் முக்கியம்? நீ, அப்புறம்தான் மற்றவர்கள் அப்படிம்பர். அதான் உங்களை நீங்களே காதலிக்கிறது. முதல்ல உங்களுக்கு உங்களை பிடிக்கணும். உனக்கு யார் முக்கியம்? அம்மாவை கேட்டால் அம்மா என்ன சொல்லுவாங்க? ஒருபோதும் அம்மா தன்னை சொல்ல மாட்டாங்க முக்கியம்னு. அதுதான் அம்மாவினுடைய சிறப்பு. என் குழந்தை தான் எனக்கு முக்கியம் அப்படிம்பாங்க. அதனால தானே அம்மாவை நம்ம என்ன சொல்கிறோம்? அம்மாவே தெய்வம், ஆகாய தீபம், தாய் சிந்தும் கண்ணீர் நம் நெஞ்சை சுடும். ஆகவே அம்மா சொல்ல மாட்டாங்க, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு யாருங்க முக்கியம்? அம்மா முக்கியம், அம்மா முக்கியம், அப்பா முக்கியம். சரி, அம்மா ரெண்டு தடவை முக்கியம், அப்பா ஒரு தடவை முக்கியம். உங்களுக்கு நல்ல அப்பாவும் இருப்பார்கள், நல்ல அம்மாவும் இருக்கிறார்கள். சரி, அப்போ அவங்களும் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, நீங்க அவங்க நல்லா இருப்பாங்கன்னு நினைப்பீங்க. சந்தோஷம். ஆனால் நீங்க உங்களை காதலிக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அப்படின்னா நீ உன்னை விரும்பினால் உனக்கு உயர்வு கிடைக்கும். தன்னைத்தான் காதலன் ஆயின், உன்னுடைய வாழ்க்கையை நீ காதலி, விரும்பு. காதல்னா என்னங்க? எதிர்பார்ப்பு அற்ற அன்பு, தூய்மையான அன்பு. ஆகவே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உயர்வை விரும்புறீங்களா? நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? எனைத்து ஒன்றும் துன்னற்க தீவினை பால் அப்படி நினைக்கணுமா? அப்படி எண்ணம் வரணும்னா துன்னற்க செய்யாதீங்க. எதை?
தீவினை பால், தீவினை பக்கம் போயிடாதீங்க, தீவினைகளை செஞ்சிடாதீங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களையே நீங்கள் வெறுப்பீர்கள். ரெண்டு துறவிகள் கடற்கரையில் நடந்துக்கிட்டு இருந்தாங்களாம். துறவிகளெல்லாம் பெண்களை தொடக்கூடாது, பெண்கள் பற்றிய எண்ணம் கூடாதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு இளம் பெண் கடல்ல உழுந்துட்டாங்க. கடல் இழுக்குது, யாராவது காப்பாற்றணும். ஒரு துறவி டக்குன்னு குதிச்சு அந்த பெண்ணை காப்பாற்றி முதலுதவி செஞ்சுட்டு நன்றிமான்னு அவர் இவருக்கு சொல்ல, இவர் அவருக்கு சொல்ல கிளம்பிட்டாங்க. இந்த ரெண்டு துறவியில் ஒரு துறவி காப்பாற்றினாரு, இன்னொருத்தர் பேசாமல் வந்தவர். அவர் அடிக்கடி நீங்கள் அந்த பெண்ணை தொட்டு காப்பாற்றிட்டீங்க, அந்த பெண்ணை தொட்டுட்டீங்க, பெண்ணை தொட்டு தூக்கிட்டீங்க, இந்த துறவிக்கு இது தப்பு தானே அப்படின்னார். உடனே இந்த துறவி சொன்னாராம், தொட்டு தூக்கி அந்த பெண்ணை காப்பாற்றியது உண்மைதான், ஆனால் காப்பாற்றி அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன், ஆனால் நீ தான் அந்த பொண்ணை மனசில் இன்னும் இருக்க வச்சுக்கிட்டே இருக்கிற, நீ அந்த பொண்ணை மனசுல இருந்து இறக்கி வைக்கவே இல்லை, ஆனால் நான் அந்த பொண்ணை கடற்கரையில் இறக்கி வச்சுட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து அப்படின்னார். அப்போ யார் நினப்பு தப்பு? இந்த தூக்காம காப்பாற்றாம இருந்தாரே அந்த துறவியின் நினப்பு தானே தப்பு. அப்படித்தான் நம்மை நாமே காதலித்தால் தீய செயல்களை செய்யவும் கூடாது, தீய எண்ணத்தை நினைக்கவும் கூடாது. ஆனால் அதுவாக வரும். எப்படி அந்த துறவிக்கு வந்துச்சு? அதுவாக வரும். ஆனால் நீங்கள் சொல்லணும். மனசுங்கிறது யானை மாதிரி, அதை அறிவு அப்படிங்கிற அங்குசம், அங்குசம்னா ஒரு கூர்மையான கருவி, நீங்கள் பார்த்துருப்பீங்க. யானைப்பாகன் கையில் ஒரு கத்தி மாதிரி ஒரு கருவி வச்சுருப்பான். யானை கொஞ்சம் குறும்பு பண்ணுச்சுன்னா கொஞ்சம் அந்த யானையோட மேல் பகுதியில் மத்தகத்தில் போட்டு அழுத்துவர். அப்போ யானை அடங்கிடும். அந்த வலி தாங்க முடியாமல் யானை யானை பாகன் சொல்கிறத கேட்கும். இதை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா மதிப்பிற்குரிய ஜெயமோகன் அவர்கள் யானை டாக்டர்னு ஒரு புத்தகம் கதை எழுதியிருக்கார், யானையை பார்த்து கொள்ளுகிற டாக்டரை பற்றி. அதில் யானையை பற்றி பல தகவல்கள் இருக்கின்றன, தெரிஞ்சுக்கோங்க. ஆக துண்ணற்க தீவினை பால், தீவினை பக்கம் போய்விடாதீர்கள், தீவினைகளை செய்து விடாதீர்கள், தீய செயல்களை துண்ணற்க செஞ்சிடாதீங்க, நினைக்காதீங்க. அப்படி நினைச்சா, அப்படி செஞ்சிட்டா நீங்கள் உங்களுக்கு நீங்களே வெறுப்புள்ளவராக ஆகிவிடுவீர்கள். அது எவ்வளவு பெரிய சுமை தெரியுமா? உங்களை நினைக்கிற பொழுது உங்களுக்கு ஒரு கம்பீரம் வரணும். நான் மதிப்பெண்ணில் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கணும்னு அர்த்தம் இல்லை, குணம்தான்.
குணம், கேரக்டர். கேரக்டருங்கிறது வேற, கான்டாக்டுங்கிறது வேற. கேரக்டருங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுது, அதுதான் கேரக்டர். நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியுதே, அதுதான் கான்டாக்ட். கான்டாக்டும் நல்லா இருக்கணும், கேரக்டரும் நல்லா இருக்கணும். அப்போ தான் உங்கள் மேலே உங்களுக்கு காதல் வரும், ஒரு கம்பீரம் வரும், உங்களை நினைத்து உங்கள் மீது ஒரு பெருமிதம் வரும். அப்படி வரணுமா? அப்படி வரணும்னா தீவினை பக்கம் போய்விடாதீர்கள், ஓடிடுங்க. நல்ல செயல்களை நோக்கி ஓடுங்கள். அது உங்களை கட்டி தழுவி காதலிக்கும், அன்பு காட்டும். உங்க ஒரு கையை இன்னொரு கையோட சேர்த்து குலுக்கிக்குவீங்க இப்படி. அதற்குத்தானே இயற்கை உங்களுக்கு இரண்டு கைகளை படைத்திருக்கின்றது. எனவே ஒரு கையோடு இன்னொரு கையை குலுக்கி வெற்றி பெறுங்கள். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக நாளை மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.